வணக்கம் மாணவர்களுக்கு. இந்த காணொளி ஒரு அறிவு சம்பந்தமானது, மாணவர்கள் சம்பந்தமானது, தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு சம்பந்தமானது. என்னவென்றால், தமிழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது ஒரு வழக்கு இருக்கு. அது வந்து அவங்க நிரபராதின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்பி வந்து அதெல்லாம் கிடையாது, அவரை கைது பண்ணணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கவர் உயர்கல்வித்துறை அமைச்சரா அல்லது குற்றவாளியா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ தமிழகத்தில் வெகு விரைவில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பொன்முடி அவர்கள் மாற்றப்படுவாரா? இது சம்பந்தமாக தமிழக அரசு எந்த விதமான அறிவிப்பும் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. தமிழக அமைச்சரவையில் இருப்பவர்கள் அமைச்சராக இருக்கிறார்களோ இல்லையோ, குற்றவாளிகளாக, அதுவும் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகளாக நீதிமன்றத்தின் முன்பாக நிற்கிறார்கள். இது வந்து மிக கேவலமான அவலமான ஒரு விஷயம். அதுவும் மாணவர்களின் எதிர்காலத்தை வழிகாட்டக்கூடிய இந்த உயர்கல்வித்துறை என்பது மாணவர்களின் நலன் சார்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு துறையின் அமைச்சர் இன்னைக்கு வந்து ஒரு குற்றவாளி நிரூபிக்கப்பட்டது. அவர் இன்னும் தொடர்ந்து அதே பதவியில் இருப்பது மாணவர்களுக்கும் மட்டுமல்ல, தமிழக அரசாங்கத்திற்கும் தவறான ஒன்றுதான். தயவு செய்து அமைச்சரை மாற்ற வேண்டும். ஆக்டிவான யங் அமைச்சரா உயர்கல்வித்துறைக்கு போட வேண்டும் என்பது அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பினுடைய கோரிக்கை. தமிழக அரசு நிச்சயமாக இதற்கு செவிசாய்க்க வேண்டும்.